யூத் ஏஷியன் கேம்ஸில் இந்தியாவுக்கு தங்கத்தை தந்த கண்ணகி நகர் வீராங்கனை கார்த்திகாவை கௌரவிக்கும் விழா Harshamitra மருத்துவமனை, எம் எம் டி ட்ரஸ்ட் மற்றும் போதி ட்ரஸ்ட் அமைப்புகளால் இணைந்து நடத்தப்பட்டது. இந்த சிறப்பு நிகழ்வில் கார்த்திகாவுக்கும் அவருடைய அணிக்கும் வெள்ளி நாணயம், சிறப்பு பரிசுப் பொருட்கள், உடல் ஆரோக்கியத்திற்கான உணவுப் பொருட்கள் அன்பின் அடையாளமாக வழங்கப்பட்டன. கார்த்திகா மற்றும் சென்னை கபடி அணியினருக்கும் விருந்தளித்து உபசரிக்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் திருச்சி மணிகண்டத்தில் நடைபெற்ற ஐம்பத்தி ஒன்றாவது மாநில அளவிலான ஜூனியர் பெண்கள் கபடி போட்டி அணிகளுக்கு தேவையான முதலுதவி சிகிச்சைக்கு Harshamitra மருத்துவமனையின் மருத்துவக் குழு அனுப்பி வைக்கப்பட்டது. இதேபோல் கடந்த நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து திருச்சியில் நடக்கும் மாநில கபடி போட்டிகளுக்கு இலவச மருத்துவ சேவைகளை வழங்கி வருகிறது Harshamitra மருத்துவமனை. போட்டி நடைபெறும் நாட்களில் மைதானத்தில் முழுநேர தகுதி வாய்ந்த மருத்துவர், இருபத்து நான்கு மணி நேர அவசர சிகிச்சை குழு, முழுமையான முதலுதவி வசதி, திட்டமிட்ட அவசர ஆம்புலன்ஸ் சேவை, வீராங்கனைகளுக்கான காயங்களுக்கு உடனடி சிகிச்சை என்ற அனைத்தும் முழு நிறைவுடன் அமைக்கப்பட்டிருந்தன. போட்டி நடக்கும் இடத்திற்கு நிர்வாக இயக்குநர்கள் டாக்டர் சசிபிரியா அவர்களும் டாக்டர் கோவிந்தராஜ் அவர்களும் நேரில் சென்று கபடி வீரர்களை ஊக்கப்படுத்தினர்.